பாஜக இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியால் கட்சியோ ஆட்சியோ நடத்த முடியாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசா, திருப்பூரில் போட்டியிடும் கூட்டணியை சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயன் ஆகியோரை ஆதரித்து மு க ஸ்டாலின் அவிநாசியில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஐம்பத்து ஐந்து லட்சம் கோடியாக இருந்த நாட்டின் கடன் பாஜகவின் நிதி மேலாண்மை லட்சணத்தால் நூற்று ஐம்பத்து ஐந்து லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். நம்பிக்கை தரும் நகரங்களாக இருந்த திருப்பூர், கோவை மோடியின் பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி என்ற இரட்டை தாக்குதலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் முதல்வர் குற்றம் சாட்டினார்.
திருப்பூரும் கோவையும் எப்படிப்பட்ட ஊரா இருந்துச்சு? தமிழ்நாட்டோட எந்த மாவட்ட மக்களும் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சிங்க திருப்பூருக்கும் கோவைக்கு வந்தா ஏதாவது வேலை கிடைச்சிடணும்னு பலருக்கும் நம்பிக்கை தர நகரங்களாக இந்த ரெண்டு ஊரும் இருந்துச்சு. அப்படிப்பட்ட இந்த மேற்கு மண்டலத்து மேல மோடி நடத்தின இரட்டை தாக்குதல் தான் பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி. தொழில் நிறுவனங்கள்ல வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு நோட்டீஸுகள் ஒட்டப்பட்டிருந்த காலம் போய் மோடி ஆட்சியில நிறுவனங்கள் ஏழை அறிவிப்பு நோட்டீஸ்கள் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. மோடியை நம்பி ஏமாந்துட்டதா பல தொழிலதிபர்கள் வேதனையோடு புலம்புறாங்க.
நாட்டை பாழ்படுத்தும் பாஜகவுடன் கள்ள கூட்டணி அமைத்து பழனிசாமி வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்று விமர்சித்த முதல்வர், பிரதமர் மோடியை எதிர்த்து பழனிசாமியால் கட்சியும் ஆட்சியும் நடத்த முடியாது என்று கூறினார்.
பழனிசாமிக்கும் தமிழ்நாடு பாஜகவுக்கும் தான் பிரச்சனையே தவிர அவருக்கு மோடி அமித்ஷாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. யார் விசுவாசமான அடிமை என்பதில் தான் வேணும்னா இவங்களுக்குள்ள சண்டையா இருக்கலாம். ஆனால் எந்த காலத்திலும் பிரதமரை எதிர்த்து, ஒன்றிய பாஜகவை எதிர்த்து பழனிசாமியால் கட்சி நடத்த முடியாது, அரசை நடத்தவும் முடியாது. ஏன்னா சசிகலாவிடமிருந்து பன்னீர்செல்வத்தை பிரித்து தர்மயுத்த நாடகம் நடத்த வச்சதே பாஜக தான். சசிகலா சிறைக்கு போன பிறகு முதலமைச்சரான பழனிசாமியை தங்கள் பக்கம் கொண்டு வந்ததும் பாஜக தான். இரு துருவங்களாக இருந்த பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் ஒன்று சேர்த்ததும் பாஜக தான். தினகரனை கைது செஞ்சு சிறையில் அடைச்சு அவரையும் தங்களோட அடிமையா மாத்தினதும் பாஜக தான். இப்போ இந்த பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் மிரட்டி தேர்தலை நிற்க வச்சிருக்கிறதும் பாஜக தான்.
சசிகலாவை அரசியல் பக்கம் வரக்கூடாதுன்னு தடுத்ததும் பாஜக தான். பழனிசாமியை தனியாக நிற்க வச்சதும் பாஜக தான். இப்படி டிவி சீரியல்ல திடீர் திடீர்னு ஆட்களையும் காட்சிகளையும் மாத்துற மாதிரி சதி நாடகங்களை அரங்கேற்றிருக்கு பாஜக தலைமை. உறுதியோடு சொல்றேன், இந்த தேர்தலில் நேரடி பாஜகவும் மண்ணைக்கவும் பாஜகவோட தொங்கு சதைகளும் படுதோல்வி அடைவாங்க.
தமிழ்நாட்டு மக்களிடம் வரி வசூலித்துவிட்டு குஜராத்தில் தொழில் தொடங்க சலுகை தருகிறார்கள் என்று ஒன்றிய அரசை சாடிய முதல்வர், மேற்கு மண்டலத்தை சேர்ந்த தொழில்துறையினர் தொழிலை மீட்டு எடுக்க பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர் என்றும் தேர்தல் முடிந்த பிறகு அவை நிறைவேற்றப்படும் எனவும் உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.